நாளை ajith ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம். காரணம், ajith ரசிகர்களுக்கான ஒரு திருவிழா குட் பேட் அக்லி இந்த படத்தோட ரிலீஸ். இப்போ இந்த படத்தை பற்றி நம்ம சோர்ஸ் மூலம் ஒரு அற்புதமான அட்டகாசமான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, மிக மிக முக்கியமான ஒரு அப்டேட், அதுவும் ajith வெறியர்களுக்கான ஒரு அப்டேட். அதாவது இந்த படத்தோட முதல் ஐந்து நிமிடத்தை யாரும் தவறவே விட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா, எல்லா படங்களுக்கும் இப்படி ஒரு பில்டப் கொடுக்கத்தானே செய்கிறாங்க அப்படிலாம் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த படம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். குறிப்பாக ஐந்து நிமிடம், முதல் ஐந்து நிமிடம் என்னப்பா அப்படி அந்த முதல் அஞ்சு நிமிஷத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தா, படத்தில் டைட்டில் கார்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வந்து போட போகிறாங்களாம். குறிப்பாக எப்படி ajithோட ஐம்பதாவது படம் மங்காத்தாவுக்கு வெங்கட் பிரபு ajith நடித்த பல படங்களோட ஃபோட்டோ கிளிப்ஸு, அதுக்கப்புறம் ajith பர்சனலாக இருக்கும்போது எடுத்த நிறைய ஃபோட்டோஸ், இது எல்லாத்தையும் வந்து ஒரு கலந்து கட்டி ajith ஐம்பது, அதாவது தலை ஃபிஃப்டி அப்படின்னு போட்டு வேற லெவலில் தெறிக்க விட்டாரோ அது மாதிரி ஒரு சம்பவத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து பண்ணியிருக்காராம். அது மட்டும் கிடையாது, இதுக்காகவே ajithஐ வர வச்சு அவருக்குன்னு சில நாட்களை ஒதுக்க வச்சு அவரை வச்சு நிறையா அனிமேஷன் ஒர்க்கு, ajith பேர் வர்றது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக நிறையா ஒர்க் பண்ணிக்கிறாராம் ஆதிக் ரவிச்சந்திரன். குறிப்பாக இந்த படத்தோட டைட்டிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல ஸ்பெஷலாக வரப்போகிறோம். ஸோ முதல் ஐந்து நிமிடங்களே ajith ரசிகர்களுக்கு அவங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் சரி அதற்கு வந்து சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு முதல் ஐந்து நிமிடம் வந்து மிக மிக ஒரு கூஸ்பம்ஸான மொமெண்ட்ஸாக இருக்க போதான். ஸோ ajith ரசிகர்களே, எப்படி டிக்கெட் அடித்து பிடிச்சி வாங்கினாலும் முதல் ஐந்து நிமிடத்தை தவற விட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான் மீடியா தர்பார் மூலம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அப்டேட்.